கல்வி கடலை கடைந்து அமுதெடுத்து நல்விந்தால் நாட்டில் கழிக்கும் கவி வானர்களுக்கும் தேச தொண்டை சிறந்த பணியாற்றும் தலைவர்களுக்கும் உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி இழைத்து நடிக்கும் நமது உயிர் கோபி நடிகர்களுக்கும் மேலும் இச்சபையில் கூடியிருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்க எல்லாரும் அமைதியா உட்காருங்க, எல்லாரும் கை தட்டுனது போதும், உட்காருங்க.
எப்ப இவ்வளவு கூட்டம் பத்தாதா? அங்கங்க இருக்காங்க, அதுவே போதும் அல்லவா?
ஆங்காங்கே இருக்கும் ரசிக பெருமக்களே.
சமுதாய விழும் நீரும் சாகரம் தன்னை சேர்ந்தால் குலமன்றத்தை கொள்வதனால் குறைகட்டல் மதிப்பதுண்டோ? புலவர்கள் தொல் சபையில் புன்கவியால சேர்ந்தால் நலமன்றத்தை கொள்வதனால் நவிழ்வது பெரிய குற்றம். சமுதாயிலிருந்து வெளிவரக்கூடிய அசுத்தமான நீரானது சாகரம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தின் இடத்தை போய் கலக்கும் பொழுது அது தன் இனம் என்று உறவினர் என்று ஏற்றுக்கொள்கிறது தவிர விட்டு விடுவதில்லை. அதுபோல பெரியோர்களாகி உங்களிடத்தில் சிலையை பிடித்து பறந்துள்ள இந்த புதிய பறவைக்கு சொல் குற்றம், பொருள் குற்றம், அபிநய குற்றம், எந்தவித குற்றம் தென்படினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு என்னையும் என்னை சார்ந்தாரையும் அன்புடன் அரவணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர் என்ற ஆசீர்வாதம் வாங்கிவிட்டாலும் எத்தொழில் செய்தாலும் எம் குலப்பெருமான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், அவனை நல்லாசை பெற வேண்டும். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை மோன் நம்பியே நின்னுடைய தந்தை காலை எப்பொழுதும் நம்பியே இருக்கும். குறிஞ்சி நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்பு குழந்தையாய் ஏழு உடன்பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வருகின்றேன். நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமை செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவர்கள் உள்ளத்திலும் நல்லதோர் இடம் பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பட்டது. பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர்களிடத்திலும் என்னை பெற்றவர்களிடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாயிருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழில் பாட்டெடுத்து வழங்கிவிட்டு கலைப்படுக்கை செல்லலாமே. வருவாண்டி வருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி,
பழனி மலையாண்டி
வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று தினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று தினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, தவலோக மணியாக நின்றாண்டி.
எந்த நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, எந்த நடமாடும் துணையாக அமைந்தாண்டி அமைந்தாண்டி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. வாழாமை தேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னை குளிப்பாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னை குளிப்பாண்டி. காலால மலையேற வைப்பாண்டி.
ஆளார மலையேற வைப்பாண்டி.
கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்றே, கந்தா என்றால் இங்கே வந்தேன் என்றே சொல்லி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவற்றேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவற்றேனும் வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவற்றேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவற்றேனும் வருமோடி. பக்தர்கள் தினம்தோறும் பலர் கூடி,
பக்தர்கள் தினம் கூடும் பல கோடி.
திரு புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திரு புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி வரம் வேண்டி வருவோர்க்கு அருள் பாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள் பாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி. முருகா, முருகப்பெருமானை வணங்கி விட்டாலும் ஆஹா
கைதட்டுல சும்மா உட்காந்து
ஏப்பா நன்றி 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 நன்றி. நீ கைதட்டுறது இங்க கைதட்டுறது என்ன நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
கிளப்பி விடணும்.
ஆஹ் சரி இருக்கட்டுங்க. இருந்தாலும் ஊருக்கு ஒரு அவதரமாய் எடுத்துக்கிட்டு கொண்டே மாறி காலை நீலி திரிசுழி ஆத்தாளி உங்கள் அங்கமேளா மூத்தாளை மாதுளப்பு நிலத்தாளை புவி அடங்கு காத்தாளை அன்னை இமையவளை ஓம்கார ரூபிணியே.
ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி கொண்டு வெள்ளை கவலத்தை விட்டிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு நமக்கெல்லாம் வெற்றிவே சரியாசனம் கொடுத்து கொண்டிருந்த கலைவாணி திருப்பணியை பணிந்துவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாமே. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள் பொங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா, கரு மாரியம்மா. அங்காளம்மா
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா
மங்கள் பொங்கிட மனதில் வந்திடு கரு மாரியம்மா.
மாரியம்மா.
சிங்காரி ஒய்யாரி செண்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி.
சிங்காரி ஒய்யாரி
செண்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி,
மஞ்சளிலே நீராடி நெஞ்சிலே உறவாடி.
தஞ்சமிட்டு வந்தோமடி கெஞ்சுகிறேன் உன்னையடி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா.
நாகத்தே நீ அமர்ந்து ஆகினது மடங்காது, நாயகியே உம்மை கண்டால் நாவினது போகாது.
நாயகியே உன்னை கண்டால்
வாசமென்னும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து
பாதமுடன் வளரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து.
இன்பமுடன் சூட வந்தோம் ஆசிராத மாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள குங்கும மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா.
தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரால் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையா அன்னையாக நீ வந்து அருளையும் பாலை தந்து அன்னையாக
அன்னையாக நீ அமர்ந்து அருகிலே மாலை தொடுத்து.
இன்பமுடன் வாழ வைப்போ ஈஸ்வரியே மாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா.
மங்கள பொங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா, கரு மாரியம்மா, முத்து மாரியம்மா பத்திரகாளியம்மா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்கள் இருந்தால் குறிஞ்சி நிலத்திலே வெள்ளுமலை சாரலிலே முருகனுக்காக செந்தனைக்கும் நம்மளது உணவிற்காக கருந்தினை விதைக்கப்பட்டுள்ளதால் திணைகளுக்கும் சேராதி மன்றி பறவைகளுக்கும் சேராதி மன்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காணம்பாடி விளையாட்டு என்பது அப்பா.
இந்த அவன் தான் குளிச்சாமி தான் உனக்கு பெரிய வேணும்.
சரி, காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க. இந்த காவலுக்கு நீங்க எல்லாரும் கூடவே
இந்தா உனக்கு பேத்தி வேணும், ஐயா வேணும், குளிச்சாமி.
ஐயா வேணும். அவருக்கு நான் பேத்தி வேணும்னு சொல்லணும், எனக்கு பேத்தி வேணும்னு சொல்லக்கூடாது.
ம்
சரிக்கட்டும். இல்ல அந்த இடத்துல காவலுக்கு இன்னைக்கு தான் நீங்க தொடங்கி கண்டிப்பா வரணும்.
ம்
ஏன் இன்னைக்கு கிழமைக்கு நாங்க வரலப்பா.
யாரு ஏப்பா நான் இன்னைக்கு கெஞ்சி கேட்கிறேன், வாங்கப்பா.
வீட்டுல வேலை இருக்கு.
வீட்டுல வேலை இருக்குது, இங்க எதுக்குடா வந்த?
இங்க முடிச்சுட்டு காலையில போய் நைட் ஷிஃப்ட் போகணும்.
இன்னும் நாலஞ்சு நாள்
காலையில போய் நைட் ஷிஃப்டா?
ஆமா, நம்மளுக்கு நம்மளுக்கு பகல்லே நைட்டு, நைட்டு தான் பகல்.
என்னப்பா பேசுறீங்க காலையில? ஓ இரவு. அடாடாடா பரவாயில்லையே. நம்ம எல்லாரும் தூங்குற நேரத்துல நம்ம வேலைக்கு வந்துடும்.
ஆமா, அதேதான்.
எல்லாரும் வேலைக்கு போற நேரத்துல நம்ம தூங்குறோம்.
சும்மா இருக்க பையில கூப்பிட மாட்டேன்.
ஆஹ் சும்மா இருக்கிறையா?
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு.
எதுக்கு சும்மா இருக்க கூப்பிட? வேலைக்கு தான் கூப்பிடுவாங்க.
நாலஞ்சு நாலஞ்சு நாள் சரி கூப்பிடு.
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எனது வாக்கியத்தை பயன்படுத்தி விடத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணு கருத்துமாக காவலை பார்க்க வேண்டும். நமக்கெல்லாம் இன்னைக்கு படி இழக்கக்கூடிய தெய்வம் இந்த கிராமத்து மக்கள் தான்.
வள்ளி சாமி.
இன்னைக்கு இல்லைன்னா வீட்டுக்கு போயிருப்போம், மரண பகவான் நல்லா இருந்தாலும் இந்த நாடகத்தை நடத்திய அவர்கள் நன்றி.
ஆமா ஆமா.
எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்பு கிராமத்தார்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். அதுபோல அருமையான ஒளி பற்றி இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்துட்டு கடைசியில் இது நல்லா தான் ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஆனா அது போல சத்யா ரொம்ப அருமையான ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே நன்றி. ரொம்ப அருமையா இருக்கேன்.
எல்லாம் நல்லா இருக்கு.
மாசம் நீங்களும் பேசாம எங்க கூடயே வந்துருங்க. நாற்பத்தஞ்சு நாள் கூட நாடகம் ஆடலாம்.
ஆ
நீ ஒரு பேக்கை தூக்கிட்டு நீ லண்டன் கூட போவ, அவ எத்தனைய தூக்கிட்டுறது?
சரி, ஒரு டாடா ஏசி பிடிச்சி கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ வாடு வாங்க பேக் அங்கே கொண்டு கொடுத்துருவ.
ஏய்
அப்புறம் ரெண்டு பேக் தனி பேக் யாரு தூக்குறது?
நான் தான் தூக்கிட்டு வரேன், நீங்களே தூக்குறீங்க?
ஆ
அப்படியா?
ம்
அப்படியா?
தூக்கிட்டு வர்றதுப்பா அங்கிருந்து தூக்குறது நீங்க மத்த நேரத்துல.
சரி
சங்கத்துல ஏத்துறவங்களுக்கு தானே கடுப்பு தெரியும்.
மலையில வச்சு
சரி இருக்கட்டும். அதனால நான் பாதி இன்னைக்கு தூக்கிட்டு வந்தேன், பாதியை மட்டும்.
மழை மழை பெய்யும்ல முத்தத்துல
நாளை பண்ணவா?
சரி காவலுக்கு போலாம் வாங்க. வேற பேச்செல்லாம் அப்படிலாம் போயிட்டு இருக்க கூடாது. வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். காவலுக்கு
கொட்டாயிடார ஏடோ உட்காந்துரு. உண்மை என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா? முடிச்சுட்டு போட்டேன் அவ்வளோ இருக்கு. வேற ஆள்கிட்ட வச்சுக்க தம்பி.
சரி என்ன என்ன கோவப்படாதீங்க. மீண்டும் சாமியை கும்பிடலாம். முருகப்பெருமானை கும்பிட்டு மறுபடியும் வேலையை பார்க்கலாம்.
ஆமா, அப்படி போ கும்பிட வந்து அவன் கொட்டாய் விடுறேன். விளக்குமா நல்லா நாள் பொழுதுமா என்ன தம்பி?
ஏனே இப்ப சாமி கும்பிடுறதுக்கு தானே வந்திருக்கோம். அவத்தான் மௌனமாயிக்காங்க. அப்பேற்பட்ட சரி அண்ணே கொஞ்சம் காதலிக்கிறான்னு ஒரு ஆசையோட
போய் பஜனையில வாழ முடியாது. ஆ
அதை செய்.
என்ன ஒரு பிரகாச முகத்துல அண்ணே.
ஏண்டி
இந்த காதல் என்பது பெற்றவர்கள் பிள்ளைகள் மீது வைப்பதும் ஒரு காதல், பிள்ளைகள் பெற்றவர்கள் மீது வைப்பதும் ஒரு காதல். இந்த காதலை எப்படியெல்லாம் கந்தனுக்கு தெரிவிக்கலாம் என்றாலும் எந்த வீட்டுல இருக்காரு அப்படின்னு தேடி பார்க்கணும்னு ஒரு ஆசை. அஞ்சு வீடு இருக்கு. அஞ்சு வீட்டுல
அஞ்சு வீடு தானே?
அஞ்சு வீடு எங்க இங்க பக்கத்துல இருக்கு? ஏனே
எனக்கெல்லாம் இருபத்தஞ்சு வீடு வச்சிருந்தேன்.
இல்ல அவருக்கு இருக்குது அஞ்சு வீடு. இந்த அஞ்சு வீடுமே ரொம்ப தொலைவாசியில இருக்கு. அதனால எந்த வீட்டுல இருக்காருன்னு தேடணும் முதல்ல. அப்பேற்பட்ட கண்ணன், வேலன், கார்த்திகேயன், ஓராறுமுகன், நீரார் அழைத்து இவ்விடத்தில் அந்த காதலை வெளிப்படுத்தும் வகையில் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை, கண்ணனுண்டு என்னாலும் நம்வாழ்வில் கவலையே வாக்கியத்திற்கு இணைகிறார். வேலும் மயிலும் நல்லாட்சி புரிவாக அமைந்தாலும் அந்த வேலவனே நினைத்து இவ்விடத்தில் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்றால்
ஆமா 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 ஆமா. செவ்வந்தி
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சு,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளு அளவும் இல்ல, மட்டும் மட்டும் பார்க்கையில துடிப்போ அடங்குதில்ல.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சு.
செவ்வரளி ஆமா தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம நனையிலே பசிக்கிற மனதினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம நனையிலே பசிக்கிற மனதினிலே. பொன்னுடவ பார்க்கையிலே போதை தீரவில்லை. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன சொன்னதோ சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதான்.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சு எழுதிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஒண்ணுக்கொண்ணு முத்தம் இருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் கிடைக்கும்.
ஏ ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் கிடைக்கும். ஒன்ன விட யாரும் இல்ல, உன்னளவு தேவையில்லை. என்னையா வெக்கம் அது உங்களுக்கு இல்ல, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்ல. ஆசைய சொல்ல நினைச்சே சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
தேடி பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க இல்ல, சுத்தமத்து பார்வையில துடிப்பும் அடங்குதில்ல. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அப்படியெல்லாம் அந்த செவ்வரளி மரம் கை தட்டினியாப்பா? இல்ல தூசு தட்டினியா?
கொசு தானே தட்டுன, கொசு தானே தட்டுன.
எங்க ஒரு மனசு காதுல கை தட்டிட்டானோ கொசு தட்டினியா? இப்ப கை தட்டலையாடா? சரி சரி அவன் சொல்றேன்னா அதுக்குன்னு அமர்ந்து
பச்சை மண்ணு பொய் சொல்ல
அதான் உங்களோட சேர்ந்தா எப்படி போய் சொல்லுங்க, உண்மையைத்தான் சொல்லுங்க. சொல்லியிருக்கிறதுனால காலத்தை நேரத்தை மனுஷத்தை நடக்க வேண்டும். காலம் வந்து நடக்காதவன் கோழி இழந்த குரங்கு கோப்பாங்க. எப்படி அவனை வீட்டுல வச்சு மேய்க்கிறாங்க?
ஏ உனக்கேத்த ஒரு பிள்ளை வரும், இன்னும் இன்னொரு நேரம் வச்சுக்கலாம்.
விடிய விடிய தூங்காம மட்டும் உட்கார்ந்து பாருங்க சொல்லுங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கொஞ்ச நேரத்துல உங்களை விரட்டி விட்டுருவாங்க.
போயிடாத.
இப்பவே தூக்கம் வந்தா தூக்கம் வந்தா கூட இங்கேயே தூங்க போகணும், பிரச்சனை இல்லை, வீட்டுக்கெல்லாம் போக வேணாம். அந்த தன்மையில சீக்கிரமா அந்த கந்தனை காண முடியல. இன்னைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் முருகனை பார்க்கலாம்னு ஒரு ஆசையோட வந்தேன்.
தெரிய போயிட்டேன். கோப்பா நீனே வருப்பா.
கண்டிப்பா ரெண்டு மணிக்கு வந்துருவாரு.
அப்படியா? அவ்வளவு வெகு விரைவாக பார்த்துட்டு ஆவலோடு வழி மீது விழி வைத்து அனுதினம் காத்துக் கொண்டே இருந்தாலும் அருள முருகமாய் அனாதைய பிளவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி புழம்பதோர் மேடையாக கொண்டு கருணை கூர் முகங்களால் கரங்கள் மண்ணில் எண்ணம் கொண்டு ஒரு திருமுதிகள் முத்தமிழ் உலகத்தில் நிலை உரித்த எம்பெருமானே உன்னை காண சரவணா சண்முகா இப்படி அழைக்க அப்படி அவனை அழைக்கணும்னு ஆசை.
நான் வேற விதத்துல ஏன்டா ஜெயராஜு
ம்.
வேணாம் அப்படிலாம் மாதிரியா தெரியுது. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராஜா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராஜா, ஓ
உனக்காகத்தான்.
இந்த மாலையை எடுத்து கல்யாணம் தேதி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து ஏ ஆசை ராசா காத்தில சூடம் போல கரையிலே ஒன்னால, காத்தில சூடம் போல கரையிலே ஒன்னால, கண்ணாடி வள முன்னாடி முள்ள என் மேனி தெளியாச்சு. கல்யாண வரும் ஒன்னால பேரும் நன்னாளும் நினைத்தாச்சு. சின்ன மனசுக்குள்ள கண்ணி வயசுக்குள்ள வந்த கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி போது
எடுத்து ஒரு மாலை கொடுத்து வச்சேனே
உங்க தோளுக்காகத்தான்,
ஏ மாலை ஏங்குது,
அந்த தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி போது வாடையா வீசும் காத்து அழுகுது என்ன பார்த்து, வாடை நேரம் பார்த்து வந்து என்ன காப்பாத்து. தாழமழ என் வீடு அப்போது சூடாச்சு, எப்போது என என் மேனி ஏதாச்சு. மஞ்சள் அரைக்கையில நெஞ்சு எரியுது, கொஞ்சம் அணைத்து கொள்ளையா. கல்யாணம் கச்சேரி போது
எடுத்து ஒரு மாலை கொடுத்து வச்சேனே
உங்க தோளுக்காகத்தான்,
அந்த மாலை ஏங்குது,
அந்த தோளுக்காகத்தான்.
அந்த மாலை ஏங்குது.
கல்யாணம் கச்சேரி போது பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே. என் சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே. என் சின்ன ராசா.
என்ன மசத்து நல்லா படிச்சு விடுறான்.
நம்
ம் அம்மா என்ன சாப்பிட
இல்ல கதையோடு சேர்ந்து ஒரு பழைய பாடல் ஒண்ணு பாடலான்னு ஒரு ஆசை. நடத்தத்தோட கதை சொன்னா போதுமா?
நம்ம
நம்மளுக்கான நேரத்தை வந்து சரியா பயன்படுத்தணும். நம்ம நேரத்தையும் விட்டு கொடுத்து போயிடக்கூடாதுல்ல. அதனால பழமையை காதல சொல்லணும்னு ஒரு வாக்கியம் நிக்கிறேன்.
அதான் சரி.
மூணு பாட்டு ஒரு பாட்டு.